ஆ
பூ வைக்க முடியாது, பொட்டு வைக்க முடியாது, தாலி கவர் என்ற ஒரு கைத்த கையத்துல போட முடியாது.
முடியாது. ஆஹ
அம்மங்களி என்ற ஒரு பட்டத்தை நெத்தியில கட்டிட்டாங்களா ஐயா.
ஆ
அடிப்பாவி, நானும் ஒரு பொண்ணு, நீ ஒரு பொண்ணு தானே,
பாவம் அது ஏந்திச்சு மீதி நட்டு புடவை கட்டுது, அதுகிட்ட போய் சண்டைக்கு போறான்.
உனக்கு கூட கண்ணிலே என்ன பெத்தாமா மாமதுரை மீனாட்சி.
அம்மா
ஒன்ன போல பெண்ணாச்சே.
மாமதுர மீனாட்சி, எந்த வாழ்வெல்லாம் பாழாச்சு.
மாமதுரை மீனாட்சி,
அம்மா
ஏன் வாழ்வெல்லாம் பாழாச்சே.
மாமதுர மீனாட்சி, எந்த வாழ்வெல்லாம் பாழாச்சு.
தென்மனக்க காலத்தில தெருவெல்லாம் முள்ளாச்சு, தென்மனக்க காலத்தில தெருவெல்லாம்
மாமதுர மீனாட்சி, எந்த வாழ்வெல்லாம் பாழாச்சு. தென்வடக்கு காலத்திலே தெருவெல்லாம் முள்ளாச்சி, தெருவெல்லாம் முள்ளாச்சி.
விதை விதைக்க விதை தானே எடுத்துட்டு போவாங்க. அப்போ ஒரு கணவர் இல்லாத பொண்ணு எதிரில் வந்தா அந்த விதை நெல்லாகப்படுத்த வீட்டுக்கு வந்துடும். ஏன்னா கணவர் இல்லையே, அறுத்துட்டவன நெத்தியில பட்டம் கட்டிட்டாங்களே, அந்த விதை நெல்ல வந்துடும் வீட்டுக்கு.
ஆ ஆமா. ஆஹ
அது மாதிரி எனக்கு மங்கின்னு ஒரு பேரை கொடுத்துட்டியா பாவி.
ஆ
என் வாழ்க்கை எப்படி இருக்குது?
எப்படி?
பட்டா மரம் துளிர் விடுமோ, சுட்டா பீனா உயிர் வருமா?
மரத்துளிர் விடுமா, இங்கே சுட்ட பிண உயிர் வருமா?
பட்டா மரம் துளிர் விடுமா? என்ன அம்மா, சுட்டா பீனா உயிர் வருமா?
மரத்துளிர் விடுமா, இங்கே சுட்ட பிண உயிர் வருமா?
எட்டிக்காய் இனு தீடுமோ என் வாழ்வு தீடுமோ, எட்டிக்காய் இனு தீடுமோ என்
மாமதுர மீனாட்சி, வாழ்வெல்லாம் பாழாச்சி. தென்மடக்கு காலத்தி தெருவெல்லாம் முள்ளாச்சி, தெருவெல்லாம் முள்ளாச்சி.
என் வாழ்க்கை எப்படி தெரியுமா ஐயா இருக்குது? ஒரு பொண்ணா பிறந்தமானா
ம்,
கணவர் என்று ஒண்ணு வேணுமே.
வேண்டுமே.
ஆனால் ஒரு கவர் இருந்த பம்பரம் சுத்துமா?
ஆஹ, சுத்தாதே.
அட ஐயா ராஜகுமார்,
அம்மா
என் சுத்துமா?
எப்படி
சுத்தாத ஐயா. கவர் அறந்த பம்பரமா காலங்காண்ட சொல்லிடாமா?
ஆ
பெய்வாழு கூட்டுக்குள்ள பெரிய குடமாய நாகமோ? பெய்வாழு கூட்டுக்குள்ள பெரிய குடமாய நாகமோ?
மாமதுரை மீனாட்சி என்ன வாழ்வெல்லாம் பாழாச்சி. தென்மலைக்கு காலத்திலே தெருவெல்லாம் உள்ளாச்சி, தெருவெல்லாம் உள்ளாச்சி.
கடவுளே, வாயால சொன்னாலே
அம்மா
வாயால சொன்னாலே பெத்த தாயார வித்து கொடு.
அயால சொன்னாலே
சரணு, ஏ ஒரு நிமிஷம் வாடா.
கோடு.
அகிலாண்ட ஈஸ்வரிய அனைவருமே வாழ வேணும். அகிலாண்ட ஈஸ்வரிய அனைவருமே.
சரணு, ஒரு நிமிஷம் வாடா. ஏ ஒரே நிமிஷம் புரியாதா?